Hi friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு சுவையான நல்ல காரமான வெண்டைக்காய் பொரியல். அதுக்கு தேவையானது 250 கிராம் வெண்டைக்காய். அதை வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வெண்டைக்காயை கட் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா கழுவிட்டு அதை வந்து நல்லா உலர வச்சுட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணுங்க. இல்லைன்னா ஒரு மாதிரி குழைவான தன்மையாக இருக்கும் கட் பண்ணும்போது. ஒரு பெரிய வெங்காயம் அதை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ரொம்பவே குட்டி தக்காளி, அதை வந்து குட்டி பீசஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு 10 பீசஸ் கூட இருக்காது, அந்த அளவுக்கு ரொம்ப சின்ன தக்காளி. இது வந்து லைட்டாக புளிப்பு டேஸ்ட் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்றதுக்காக சேர்க்குறேன். உங்களுக்கு வந்து புளிப்பு டேஸ்ட் இல்லாமல் வெறும் காரமாகவே இருக்கணும் அப்படின்னா தக்காளியை நீங்கள் அவாய்ட் பண்ணிடலாம். 1.25 டீஸ்பூன் தனி மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி கம்மியாவோ ஜாஸ்தியாவோ சேர்த்துக்கோங்க. 1/2 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் கடுகுழுந்து, பொரியலுக்கு தேவையான அளவு எண்ணெய், தேவையான அளவு உப்பு. கடாய் காஞ்சதும் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கடுகுளுந்து சேர்த்துடலாம். கடுகுளுந்து பொரிய ஆரம்பிச்சதும் வெங்காயம் சேர்த்துருங்க. வெங்காயம் சேர்த்துட்டு வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் பச்சை வாசனை இல்லாமல் வதங்கினதும் தக்காளி சேர்த்துடலாம். தக்காளியை வந்து அதோட ஈரத்தன்மை இல்லாத அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. தக்காளி சேர்த்ததும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி வதங்கிருச்சு. நம்ம எடுத்து வச்சிருக்க வெண்டைக்காய் இதில் சேர்த்துடலாம். வெண்டைக்காய் சேர்த்துட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இந்த வதக்க ஆரம்பிச்சோடனே கொஞ்ச நேரத்துக்கு கழிச்சு அந்த வெண்டைக்காயில இருக்க அந்த வழவழப்பு தன்மை வந்து வர ஆரம்பிக்கும். அப்போ வந்து நீங்கள் நல்லா பாத்திரத்தில் ஒட்டாமல் கிளறி விட்டுட்டே இருந்தீங்கன்னா அந்த வளவளப்பு தன்மை வந்து சீக்கிரமே போயிடும். நல்லா ட்ரை ஆக ஆரம்பிச்சிடும் வெண்டைக்காய்.
இந்த மாதிரி நல்லா கிளறிட்டு மஞ்சத்தூள் சேர்த்து ஒரு வாட்டி நல்லா கிளறி விட்டுருங்க. மஞ்சள் பொடி சேர்த்ததுக்கு அப்புறம் ஒரு 2 நிமிஷம் இதை வந்து மூடி போட்டு வேக விட்டுறலாம். மூடி போட்டுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் வேகட்டும்னு விட்டுறாதீங்க. அப்போ அப்போ லேசாக எடுத்து ஒரு வாட்டி கிளறி விடுங்க. ஏன்னா நம்ம தண்ணியே சேர்க்காதனால லேசாக கீழே அடி பிடிச்சிரும். அதனால வந்து லேசாக மூடியை திறந்துட்டு அப்பப்போ வந்து லேசாக கிளறி விட்டுருங்க. இப்போ இந்த ஆவிலே வந்து அது வேகட்டும். இப்போ 2 நிமிஷம் ஆச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் வந்து பாதி அளவு நல்லா வெந்திருக்கும். இந்த மாதிரி அடியில் ஒட்ட ஆரம்பிக்கும். அப்போ வந்து நம்ம கிளறி விட்டுட்டே இருக்கணும். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சிருக்க மிளகாத்தூளை வந்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வெண்டைக்காவோட சேர்த்து நல்லா கிளறி விட்டுருங்க. இந்த மாதிரி மசால் சேர்த்துட்டு நல்லா கிளறிட்டு அந்த மசாலோட பச்சை வாசனை இல்லாமல் அது நல்லா வதங்கணும். அது வரைக்கும் இதை வந்து கிளறி விட்டுட்டே இருங்க. ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் வரைக்கும் நல்லா வெந்துருச்சுனாலே இந்த வெண்டைக்காவோட பச்சை வாசனையும் போயிடும், மசாலாவோட பச்சை வாசனையும் போயிடும். நம்ம பொரியல் வந்து ரெடி ஆயிடும். இப்போ வெண்டைக்காயும் நல்லா வதங்கிருச்சு, மசாலோட பச்சை வாசனையும் போயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை விட்டு இறக்கிடலாம். முடிஞ்ச அளவு நீங்கள் வெண்டைக்காய் வந்து ரொம்ப ஈரமாக இருக்கும்போது கட் பண்ணாதீங்க. ஈரமாக இருக்கப்போ கட் பண்ணீங்கன்னா தான் அந்த வழுவழுப்பு தன்மை வந்து ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ நான் வந்து இந்த வெண்டைக்காய் கட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நல்லா கழுவிட்டு நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் கட் பண்ணேன். அதனால எனக்கு வந்து ரொம்ப வழுவழுப்பு தன்மையாகவும் அந்த பிசு பிசுப்பாக இருக்கும் அந்த மாதிரியெல்லாம் எதுவும் இல்லை. லைட்டாக, ரொம்ப லைட்டாக தான் இருக்கும் அப்படியே இருந்துச்சுனாலும். இப்போ நம்ம அதை அடுப்பை விட்டு இறக்கிடலாம்.
பாருங்க, நம்மளோட சுவையான வெண்டைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்க வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பா எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்க கமெண்ட் என்னன்னு சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் இனிமேல் போட போற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காட்டும். Thank you.